80-90 காலகட்டத்தில் மிக பிரமாதமாக உச்சத்தில் இருந்த ஒரு நடிகர் யார் என்றால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். மிக அருமையான ஒரு நடிகர். நடிப்புக்கு ஏற்றாற்போல் வசனத்திற்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளும் ஒரு பக்குவம் வாய்ந்த ஒரு நடிகர் யார் என்றால் தமிழகத்திலே புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டுமே. ஒரு கதாபாத்திரத்தில் பக்கத்திற்கு பக்கம் வசனம் எத்தனை இருந்தாலும் அந்த பக்கங்களை புரட்டி போட்டு வசனம் பேசும் அளவுக்கு தைரியமாக பேசக்கூடிய ஒரு பேச்சாற்றல் மிக்க ஒரு சிறந்த ஒரு நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். 1990ஆம் ஆண்டு 100 திரைப்படங்களை நடித்திருந்தாலும் அந்த கூரக்கொட்டாத்தில் தான் தன்னோட வாழ்க்கையை பயணிச்சிருக்கிறாரு. மிக அருமையான ஒரு நடிகராக இருந்தாலும் 90களில் இவர் திருமண நாள் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை கரம் பிடித்த ஒரு நாளாக மிக அருமையாக தனது சினிமா பயணத்தில் எத்தனையோ பேர்களுக்கு உதவிகளை செய்திருந்தாலும் தன் மனைவி வந்த பிறகுமே பல பேருக்கு உதவிகளை செய்து வந்த ஒரு நடிகர் யார் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். மற்ற நடிகர்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது சினிமாவிற்கு முன் திருமணத்திற்கு பின் என்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வரும்போது சில உதவிகள் செஞ்சுருப்பாங்க. திருமணத்திற்கு பிறகு எந்த ஒரு நடிகனும் ஒரு கட்ஸோட வெளியில் வந்து உதவிகளோ மற்றும் பல செயல்களையும் செய்ய முடியாது. அது செய்த ஒரு சாதனை யார் என்றால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களால். திருமணத்திற்கு பிறகு அரசியலும் சரி மக்கள் பணியிலும் சரி தான் உழைத்த பணத்தை மக்களுக்கு செலவிடுதல தர்மோனாக அமைந்த ஒரே தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தான். அவர் விஜயகாந்தாக வாழ்ந்தாலும் மக்களுக்கு ஒரு நீங்காத சிம்மாசனமாக வாழ்ந்தார். அவருக்கு இரு பிள்ளைகள், விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன். பிரபாகரன் என்ற அந்த தைரியத்தோடு அந்த பேரையும் தான் தலைவன் பேரை வெளியிட்டிருக்கிறாரு. சிங்கம் போல கர்ஜனையாக அரசியல் கேப்டன் இருந்தாலும் அவர் நடந்த பாதையில் இன்று கர்ஜனையாக பல இடங்களில் அரசியல்களில் மிக சிங்கம் போல வலம் வந்து கொண்டிருக்கும் நமது விஜயபிரபாகரன் அவர்தான் சிங்கத்தின் தவப்புதல்வன் விஜயபிரபாகரன்.